இன்னைக்கு Bigg Boss season 9ல் 73வது நாள் ஒரே ப்ரொமோ மறுபடியும் போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாவது ப்ரொமோலையும் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பேசினா அவங்க வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால் பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு வந்து எஃப்ஜே சொல்லிட்டு இருக்கிறான், அமித் சொல்லிட்டு இருக்கிறான், வினோத் சொல்லிட்டு இருக்கிறான், பார்வதி சொல்லிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் வேறு யார் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி என்னது இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அழுகுற மாதிரி விஷயங்களை காட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ தெளிவாக தெரிஞ்சு போச்சு இந்த வாரம் சாண்ட்ரா தான் வெளியே போக போகிறாங்க போல இருக்குது. அதனால் அவங்கள வந்து ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறனால ப்ரொமோவில் எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான வேலையை செய்கிறாங்க. ஸோ அவங்க கேமுக்குள்ளே வரதுக்கான ஐடியா இல்லை. நேற்று வந்து டாஸ்க்லேயும் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் கிடையாது. பச்சோந்தி கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க, பூச்சி கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அனில்கிட்ட உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வெளியே போகணுங்கிற ஆசை வந்துருச்சு. உள்ளுக்குள்ளே உட்காந்து இவங்களால கேம் வந்து கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. மிக முக்கியமான விஷயம், பிரஜின் கூட மட்டுமே பேசி பழகிட்டு இருந்தது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கணும். பிரஜின் கூட இல்லைன்னு இருந்த டைமில் இந்த திவ்யா கூடயும் க்ளோஸ் ஆக விரும்பலை. ஏதாவது ஒரு ட்ராக் எடுக்கணும், யாராவது ஒருத்தர் வந்து க்ளோஸாக இருக்கணும். இப்போ பார்வதி போய் உட்காந்து க்ளோஸாக இருந்தால் பார்வதி உட்காந்து எப்போ தான் நெகட்டிவாக தான் பேசிட்டு இருப்பா. என்னடா இவ்வளோ நெகட்டிவாக பேசிட்டு இருக்கா, நம்மளும் நெகட்டிவிட்டி நெகட்டிவ் வந்து நெகட்டிவ் ப்ளஸ் ஆகும்னு சொல்லி பார்த்தா முடியல, அது மைனஸாகவே போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சாண்ட்ரா வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. நல்லாவே இல்லை. மொதல் ப்ரோமோவும் பிடிக்கல, ரெண்டாவது ப்ரோமோவும் பிடிக்கல. இன்னும் 2 மணிக்கு 3 மணிக்கு வர ஒரு ப்ரோமோ வரும். அது வரைக்கும் நம்ம என்ன கண்டென்ட் பண்ணுறதுன்னு சொல்லி போய் லைவில் உட்காந்து பார்த்தா இவங்க உட்காந்து சோத்தை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. சாப்பாடு மேட்டர் தான் ஓடின்னு இருக்குதே தவிர ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஓடலை. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து சாண்ட்ராட்ட போய் நான் பேசலாம், எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, அவங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் போய் சாண்ட்ராட்ட பேசலாம்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து கனி பேசிட்டு இருக்கேன். இப்போ லைவில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில். ஸோ வினோத் சொல்கிறப்ப நீ வந்து ஒரு விஷயத்தை போய் சொன்னீங்கன்னா அது அப்படியே வந்து அவங்க வேறு ஒரு டாபிக் எடுக்கிறாங்க. நம்ம ஒன்று சொன்னோம்னா அவங்க வேறு ஒன்று பேசுகிறாங்க. அதை பற்றி விஷயம் அதுக்கு ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சா அதை தவிர்த்து வேற ஒன்று பேச வைக்கிறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா மாற்றி மாற்றி அவங்க பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம எப்படி போய் தைரியமாக பேச முடியும்? நம்மளோட பாயிண்ட்ஸ் எதுவுமே எடுத்து வைக்க முடியல அப்படிங்கும்போது நம்மளால சரியாக பேச முடியாதுல்ல. அதுதான் அங்கே இருக்க சூழ்நிலையை வந்து மாட்டிட்டு நிற்கிது. அதனால சரி அப்படியே விடுங்க, நம்ம போய் பேசுறதுனால தான் அவங்களுக்கு கொஞ்சம் அது பயிருது, அதனால் விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் அமித் உட்காந்து பேசின்னு கிடக்குறாப்புல சப்போர்ட் பண்ணி அப்போ தான் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க சாண்ட்ரா. ஸோ யாராவது என் கூட வந்து உட்காருங்கடா, நான் உட்காந்து அழணும்டா அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா உட்காந்துட்டு இருக்காங்க. இவனுங்களும் போய் வாலண்டியராக போய் பேசி பேசி அழ வச்சுட்ருக்காங்க. ஒன்று கூட தெளிவான ஒரு முடிவு வந்து சாண்ட்ரா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி எனக்கு இது நாங்கள் கம்ஃபர்டபுளாக இல்லை, சரி விடுங்க நான் பார்த்துக்கலாம். எவங்க எவ்வளோ வயசு ஆகுது, 40 42 வயசுக்கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன் சாண்ட்ராவுக்கு. இன்னும் கூடவா வந்து மெச்சூரிட்டி வராமல் இருக்கும்? இத்தனை பேர் வந்து சொல்கிற அளவுக்கு அவங்க வச்சுப்பாங்க. அவங்களோட வயசில் வந்து கம்மியான பல பேர் உள்ளுக்குள்ளே இருக்காங்க. அப்போ அவங்ககிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சரி சின்ன பசங்க அவங்க கூட நம்ம வந்து மிங்கிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் சின்ன பசங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதை பார்த்து கோவப்படுற ஆளாக இருந்தால் என்ன அர்த்தம்? பிரஜின் வந்து அதுக்குன்னு ஒரு வந்து வெளியே போன பிரஜினை கூட்டு வந்து உள்ளுக்குள்ளே உட்கார வச்சா வந்து கேம் ஆட வைக்க முடியும்? என்ன லாஜிக் இது? சரி உனக்கு முடியலையா, உனக்கு தான் ஃப்ரீ. இப்போது வீட்டுக்கு போனால் ஹஸ்பண்டை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், 1008 பிரச்சனை இருக்குது. இங்கே உன்னால இண்டிவிஜுவலாக உன்னோட வந்து நீ யார், சாண்ட்ரா அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட மனுஷி யார் அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு ஆப்ஷனை பிக் பாஸ் உருவாக்கி கொடுத்துருக்கு. ஸோ சுதந்திரமாக வந்துட்டு போ.
ஒரு 20 நாள் 30 நாள் வந்து வெக்கேஷன் வந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு போ ஜாலியாக. அந்த ஜாலி மனநிலைக்குள்ளே எப்போ ஒரு வந்து வீட்டுக்கு போகணும் உனக்கு முடிவாகி போச்சு, ஒரு நாள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ஜாலியாக இருந்துட்டு வெளியே போயிரு. யார் வேணாலும் தூக்கிட்டு போட்டு மக்களை ஓட்டு போட்டு உன்னை வெளியே தள்ளட்டும். அதை விட்டுட்டு உட்காந்து எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு காலாங்காத்தால எழுந்திரிச்சோடனே வந்து வாசலில் உட்காந்துக்கிட்டு தலையில் கையை வச்சுட்டு வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கறனால என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, ப்ரோக்ராம் பார்க்குற நமக்கும் பிரயோஜனம் இல்லை, கண்டென்ட் உருவாக்குற யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. மக்களும் பார்த்து விருப்பத்தில் தான் உட்காந்துருக்காங்க. தயவு செஞ்சு சாண்ட்ரா வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்புன்னு அதே தான் மக்களும் சொல்லிகிட்டே கிடக்குறாங்க. இது எந்த ஆங்கிளில் வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு ப்ரோமோ இருக்குது, அதுலேயும் சாண்ட்ரா தூக்கி போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ப்ரோக்ராமே சப்புன்னு ஆகி போயிடும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எபிசோடே ஒன்றும் இல்லாமல் போயிடும். டாஸ்கில் ஆடுற டான்ஸை மட்டும் பார்த்துட்டு சந்தோஷமாக போக வேண்டியது தான். மற்றபடி வேறு ஒரு கண்டென்ட்டும் தேராது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இப்போதைக்கு இவங்க நடந்துக்கிற நடவடிக்கையை பார்க்கும்போது தெரியுது. உங்களுக்கு தோன்ற விஷயத்த கமெண்ட்ல எழுதுங்க, மறுபடியும் நம்ம பேசுவோம். வேறு என்ன சொல்கிறது, வேறு என்ன இருக்குது, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ரொம்ப டல்லான நாளாக தான் இருக்குது. பார்க்கலாம், இன்னும் மத்தியானத்துக்கு அப்புறமேட்டாச்சு கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சு செரிச்சதுக்கு அப்புறமேட்டாச்சு ஏதாவது உருப்படியான விஷயங்கள் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இணைந்திருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.